ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே எங்கள் வீட்டில் என்ன சமையல் வாங்க பார்க்கலாம். மீன் வாங்கலான்னு தாங்க போனோம் மார்க்கெட்டுக்கு. ஆனால் அங்கே பார்த்திங்கன்னா நல்லா கூட்டமாக இருந்தது. ஆனால் மீனே ஒன்றுமே பெருசாக இல்லை. சரி அப்படியே வந்துட்டோம். நாட்டுக்கோழி வாங்கலாம் அப்படின்ட்டு. சித்தி வீட்டில் நாட்டுக்கோழி வளர்க்குறாங்க. அதனால் நம்ம கேட்குற கோழியை பார்த்து வெட்டி தீச்சி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் கோழியே வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு கோழியே வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோவுக்கு அதிகமாகவே இருந்தது. அதனால் ரெண்டு விதமாக செஞ்சுருக்கேன். எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, லவங்கம், சோம்பெல்லாம் வதங்கிட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கட்டும்னு கறியும் போட்டு நல்லா வதக்கிட்டு, இது கடாயில் வேக வச்சா ரொம்ப நேரம் ஆகும். அதனால் குக்கரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி ஒரு 5-6 விசில் விட்டால் நமக்கு கறி நல்லா வெந்துடும். நிறைய மிளகுத்தூள் போட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா நமக்கு சூப்பரான சிக்கன் தொக்கு ரெடி ஆகிடும் பாருங்கள். ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சும்மாவே சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே கறி வெட்டும் போது முழு கோழியை பார்த்துட்டு எனக்கு இந்த 2 காலை மட்டும் கொடுங்கன்னு என் சின்ன பொண்ணு வாங்கிட்டு வந்தா. அப்போ மசாலா வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மசாலா கறி கடையிலலாம் கிடைக்கும். அதிலே காரம், உப்பு எல்லாமே இருக்கும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், கருவேப்பிலை போட்டு பெரட்டி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு பொரித்து கொடுத்துட்டேன். நமக்கு பிராய்லர் கோழியை விட நாட்டுக்கோழி கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி. ஆனால் டேஸ்ட் வந்து நாட்டுக்கோழி தாங்க ரொம்பவே நல்லாயிருக்கும். பிராய்லர் கோழி அந்தளவுக்கு ஒன்றும் ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. ஆனாலும் அதுதான் டேஸ்ட்டாக இருக்குதுன்னு பசங்க அதை தான் கேட்குறாங்க. முடிஞ்சளவு இதை அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டுக்கோழி பெஸ்ட்டு. மீதி இருக்க கோழியை வெங்காயம், பட்டை, லவங்கம், கருவேப்பிலெல்லாம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு நிறைய தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தக்காளி, மஞ்சத்தூள், உப்பெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் அரைக்கிறோம் இல்லையா, அதுதான் சேர்க்க போகிறேன். இது கூட கொஞ்சமாக சிக்கன் மசாலா, கறியும் போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு 5-6 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. இது நல்லா வேகட்டும்னா நமக்கு இதில் தேங்காய், உடச்சக்கடல, கசகசா இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி ஊற்றும்போது நல்லா வாசனை கம கமன்னு வருங்க. அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெஜ் குருமாக்கும் இதே மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கறி குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். ரொம்பவே வாசனையாக சூப்பராக இருக்கும். அது இந்த மாதிரி மழை கிளைமேட்டுக்கெல்லாம் நல்லா மிளகு தூள் சேர்த்து நாட்டுக்கோழி கார சாரமாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சண்டே எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.